அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா Simple Interest. நம்ம வரக்கூடிய T N P S C group one, group two, group four V O எக்ஸாமில் டிஎன் Simple Interest topic வந்து கண்டிப்பாக உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு சம் கேட்பாங்க. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு சம் Simple Interest topic வந்து எப்போவுமே வந்துட்டு இருக்கும். Simple Interest Simple Interest டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப கஷ்டமான டாபிக்லாம் கிடையாது, ஈஸியானதான். சரிங்களா? அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல ஒரு ஃபார்முலா பார்ப்போம். S I is equal to P N R by hundred. இந்த எஸ்ஐ அப்படின்னா தனி வட்டி, பினா அசல் பிரின்சிபல், என்ன நம்பர் ஆஃப் இயர்ஸ், ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதம் பை நூறு. சரிங்களா? அமௌண்ட்னா ஏனா அமௌண்ட், அதாவது மொத்த தொகை, மொத்த தொகை. சரிங்களா? அதாவது மொத்த தொகைனா என்னது? A is equal to principal plus என்னது? Simple Interest. இன்ட்ரெஸ்ட்டும் அசலும் சேர்ந்தது தான் மொத்த தொகை. சரிங்களா? இப்போ பீனா அசல், என்ன நம்பர் ஆஃப் இயர்ஸ், ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? பார்த்துக்கலாமா? இது சமூகத்தில் போகலாம். ஒரு அசலின் அசலோட நாலு பர்சன்டேஜ் தனி வட்டி ஐந்து ஆண்டுகளில் எண்ணூறு. அப்போ வட்டி எவ்வளவு? எண்ணூறு எனில் அசல் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஃபார்முலா போட்டலாமா? வட்டி எவ்வளவு? எண்ணூறு. அசல் நமக்கு கேட்டிருக்காங்க பி. நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளவு? ஃபைவ். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? நாலு. பை எவ்வளவு? ஹண்ட்ரட். அடிச்சுக்கலாமா? அப்போ அஞ்சு ஜீரோ, ஒரு நாள் நாலு அஞ்சு. இந்த அஞ்சுங்க போகும்போது எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ பி சிவல் எவ்வளவு? நாலாயிரம். சரிங்களா? அப்போ அசல் எவ்வளவு? நாலாயிரம். இதே இது இப்போ நம்ம வந்து ஆப்ஷன்ல இருந்து போறோம்னு வைங்களேன். இப்போ ஆப்ஷன்ல வந்து நாலாயிரம் இருக்கு அப்படின்னு வைங்களேன். இப்போ ஆப்ஷன்ல நாலாயிரம் இருக்கு. நமக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தனி வட்டி? Four percentage. இதுக்கு ஃபோர் பர்சன்டேஜ் எவ்வளவு? டென் பர்சன்டேஜ் தான் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஒரு பர்சன்டேஜ்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஒரு பர்சன்டேஜ் எவ்வளவு? நாற்பது. அப்போ நாலு பர்சன்டேஜ்னா நூத்தி அறுபது. நமக்கு எத்தனை வருஷத்துக்கு? அஞ்சு வருஷத்துக்கு. அப்போ அஞ்சு இன்ட்டு நூத்தி அறுபது எவ்வளவு பாருங்க, பதினஞ்சு ஐம்பது, ஆறஞ்சு முப்பது, எண்ணூறு. பாருங்க, இப்போ எண்ணூறு வந்துருச்சா? அப்போ ஆப்ஷன் நாலாயிரங்கிறது கரெக்ட். சரிங்களா? இந்த மாதிரி நீங்க எடுத்து செய்யலாம். ஓகேவா? காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
அடுத்து ரெண்டாவது சம்.
ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பன்னிரெண்டு ஒன்று பை ரெண்டு சதவீதம் ஆண்டு வட்டி விகிதத்தில் இரண்டு மடங்காகும் காலம் என்ன? அப்போ ஒரு தொகை நமக்கு தெரியாது. அப்ப நீங்க என்ன பண்ணிக்கலாம்? நூறுன்னு எடுத்துக்கலாம். எவ்வளவு மாறுது? ரெண்டு மடங்கு. அப்ப ரெண்டை கொண்டு மல்டிப்ளை பண்ணா எவ்வளவு ஆகுது? இருநூறு. சரிங்களா? எவ்வளவு பர்சன்டேஜ் வட்டி விகிதம்? பன்னிரெண்டு ஒன் பை டூ. இந்த பன்னிரெண்டு ஒன் பை டூ எப்படி எழுதலாம்? பன்னிரெண்டு ஒன் பை டூனா இந்த டூவை கொண்டு இங்க மல்டிப்ளை பண்ணணும். அப்போ டுவெண்ட்டி ஃபோரா பிளஸ் ஒன், அப்போ எவ்வளவு? டுவெண்ட்டி ஃபைவ் பை டூ. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் எவ்வளவு? நூறு. அப்போ நூறு பை Twenty five by two is equal to என்ன வரும்? நூறு into two by twenty five. அடிச்சா என்ன வரும்? ஃபோர். ஃபோர் இன்ட்டு எவ்வளோ? எயிட். அப்போ ஆன்சர் எவ்வளோ? எட்டு. காலம் எவ்வளவு? எயிட் இயர்ஸ். சரிங்களா? அப்போ ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பன்னிரெண்டு ஒன்று பை ரெண்டு சதவீதம் வட்டி வீதத்தில் இரண்டு மடங்காகும் காலம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த தொகை நமக்கு தெரியாது, நூறுன்னு வச்சுக்கலாம். இப்போ எத்தனை மடங்காகுதோ அதை கொண்டு மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு மடங்காகும் அப்படின்னா டூவை கொண்டு மல்டிப்ளை பண்ணா டூ ஹண்ட்ரட். இந்த ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் எடுத்து இங்க எழுதிக்கோங்க. பை இங்க பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா, அந்த பர்சன்டேஜை பைல போட்டுக்கோங்க. சப்போஸ் ஒரு கொஸ்டின்ல வந்து இங்க இயர் கொடுத்துக்கிட்டு பர்சன்டேஜ் கேட்பாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? இயரை பை போட்டுக்கணும். சரிங்களா? அப்போ எயிட் இயர்ஸ். அடுத்த சம் பாருங்க. ஒரு தொகை இருபது ஆண்டுகளில் தனி வட்டியில் இரண்டு மடங்கானால் வட்டி சதவீதம் என்ன? இங்க பாருங்க, போன சம்ல பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு, இந்த சம்ல என்ன கொடுத்துருக்கு? இயர் கொடுத்துருக்கு. அப்ப என்னது? ஒரு தொகை எவ்வளவு? நூறு. எத்தனை மடங்காகுது? ரெண்டு மடங்குனா எவ்வளவு? இருநூறு. எவ்வளவு ஆண்டுகள்? பை இருபது. டிஃபரன்ஸ் எவ்வளவு? நூறு. அப்ப அடிச்சா எவ்வளவு? ஃபைவ். அப்ப ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? Five percentage. Okay தானே? அடுத்த சம் பாருங்களேன். ஒரு தொகை எந்த வட்டி வீதத்தில் பதினைந்து ஆண்டுகளில் தனி வட்டியில் நான்கு மடங்காக மாறும்? அப்போ ஒரு தொகைனா எவ்வளவு? நூறு. எத்தனை மடங்காக மாறுது? நாலு மடங்கு. அப்ப எவ்வளவு? நானூறு. பதினைந்து ஆண்டுகளில் அப்ப பை எவ்வளவு? பதினைந்து. டிஃபரன்ஸ் எவ்வளவு? Three hundred. இப்போ அடிச்சா எவ்வளவு? டுவெண்ட்டி. அப்போ என்ன கேட்டிருக்கு? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருபது சதவிகிதம். ஓகேவா? அடுத்த சம் பாருங்க. ஒரு அசல் எத்தனை ஆண்டுகளில் ஆறு ஒன்னு பை நாலு சதவீதம் வட்டி வீதத்தில் இரண்டு மடங்காக மாறும்? அப்போ ஒரு அசல்னா எவ்வளவு? நூறு. இரண்டு மடங்காகும்னா இருநூறு. டிஃபரன்ஸ் எவ்வளவு? நூறு. நமக்கு என்ன கொடுத்துருக்கு? ஆறு ஒன்னு பை நாலு. ஆறு ஒன்னு பை நாலு எப்படி எழுதிக்கலாம்? Four into six twenty four plus one எவ்வளவு? Twenty five. Twenty five by four. அப்போ இங்கே என்ன பண்ணிக்கலாம்? டுவெண்ட்டி ஃபைவ் பை ஃபோர் அடிக்கலாமா? ஃபோர், இந்த ஃபோர் மேலே போகும்போது என்ன ஆகும்? பதினாறு. சரிங்களா? ஆன்சர் எவ்வளவு? சிக்ஸ்டீன். அடுத்து ஒரு தொகை தனி வட்டியில் ஐந்து ஆண்டுகளில் இரண்டு மடங்கானால் எத்தனை ஆண்டுகளில் எட்டு மடங்காகும்? சரிங்களா? அதாவது அவன் என்ன சொல்லிருக்கான்? தனி வட்டி முறையில ஃபைவ் இயர்ஸ்ல எத்தனை டைம்ஸ் ஆகும்? டூ டைம்ஸ், ரெண்டு மடங்கு. சரிங்களா? எனில் எத்தனை ஆண்டுகளில் எட்டு மடங்கு?
எயிட் டைம்ஸா மாறுறதுக்கு எத்தனை ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது Simple Interest method. Compound இன்ட்ரெஸ்ட்டுக்கு இது வேற மாடலில் செய்யணும். இப்போ பாருங்க, இந்த இந்த மடங்குல ரெண்டாவது இருக்கிற மடங்கை ஃபர்ஸ்ட் போட்டுக்கணும். அது கூட மைனஸ் ஒன்னு பண்ணிருங்க. By two minus one into அந்த இயர்ஸை போட்டுக்கோங்க. சரிங்களா? அப்போ என்னது? ஏழு பை ஒன்று இன்ட்டு அஞ்சுன்னு அளவு seven by one into five அளவு தேர்ட்டி ஃபைவ். ஆன்சர் அளவு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அப்போ கொடுத்துருக்க கணக்கு அப்படியே எழுதிக்கோங்க. ஐந்து ஆண்டுகளில் ரெண்டு மடங்கு. அப்போ ஐந்து ஆண்டுகளில் இரண்டு மடங்கு. எத்தனை ஆண்டுகளில் எட்டு மடங்குனா ரெண்டாவது இருக்கிற மடங்கை மேலே போட்டு மைனஸ் ஒன் போட்டு பை ஃபர்ஸ்ட் இருக்கிற மடங்கை பை போட்டு மைனஸ் ஒன் போட்டுக்கணும். இன்டு இயர்ஸை போட்டீங்கன்னா ஆன்சர். ஓகேவா? இந்த சம் பாருங்க, அதே மாதிரி தானே. ஒரு அசல் தனி வட்டியில் பதினைந்து வருடங்களில் மூன்று மடங்கு ஆகிறது. சரிங்களா? ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல மூன்று மடங்கு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை வருடங்களில் ஐந்து மடங்கு? நான் என்ன சொன்னேன்? ரெண்டாவது இருக்கிற மடங்கு தானே ஃபர்ஸ்ட் போட சொன்னேன். அப்ப என்னது? Five minus one divide by என்னது? Three minus one into years எவ்வளவு? ஃபிஃப்டீன். அப்போ four by two into fifteen அடிச்ச அளவு டூ, டூ இன்டு ஃபிஃப்டீன் எவ்வளவு? தேர்ட்டி. கரெக்டு தானே? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு தொகை தனி வட்டியில் ஐந்து ஆண்டுகளில் ஐயாயிரத்தி இருநூறாகவும் ஏழு வருடங்களில் ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பதாகவும் மாறுகிறது எனில் வட்டி வீதம் யாது? ஆகவும் மாறுகிறது எனில் வட்டி வீதம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ செவன் இயர்ஸ்ல எவ்வளவு மாறுது? ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பது. ஃபைவ் இயர்ஸ்ல எவ்வளவு மாறுது? ஐயாயிரத்தி இருநூறு. கழிங்க பார்ப்போம். டூ இயர்ஸா எவ்வளவு? ஜீரோ எட்டு நாலு. அப்போ அஞ்சு வருஷத்துல ஐ ஐயாயிரத்தி இரநூறா மாறுது, ஏழு வருஷத்துல ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பதா மாறுது அப்படின்னா ரெண்டு கூட டிஃபரன்ஸ் டூ இயர்ஸ். டூ இயர்ஸ்க்கு வட்டி எவ்வளவு கிடைச்சிருக்கு? நானூத்தி எண்பது. அப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு வட்டி எவ்வளவு இருக்கும்? நானூத்தி எண்பதை ரெண்டால் அடிச்சா எவ்வளவு இருக்கும்? Two forty. அப்போ ஒன் இயருக்கு வட்டி இருநூத்தி நாற்பது. இங்க நம்ம கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? ஃபைவ் இயர்ஸ் செவன் இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபைவ் இயர்ஸ்க்கு வட்டி எவ்வளவு இருக்கும்? Five into two forty is equal to எவ்வளோ வரும்?
ஆயிரத்தி இருநூறு. சரிங்களா? இப்போ பாருங்க, ஃபைவ் இயர்ஸ் அமௌண்ட் எங்க இருக்கு? ஐயாயிரத்தி இரநூறு இந்த இருக்கா? அப்போ இதுல ஆயிரத்தி இருநூறு கழிச்சிட்டோம்னா நமக்கு இப்போ என்ன கிடைச்சிரும்? அசல் கிடைச்சிருதா? இப்போ அசல் எவ்வளவு? நாலாயிரம். அஞ்சு வருஷத்துக்கான வட்டி தான் ஆயிரத்தி இரநூறு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. நமக்கு ஃபார்முலா என்னது? S I is equal to P N R by hundred. இப்போ எஸ்ஐ எவ்வளவு? ஆயிரத்தி இருநூறு. அசல் எவ்வளவு? நானூறு. நாலாயிரம் இன்று நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளவு? ஃபைவ் இயர்ஸ்க்கு தானே ஆயிரத்தி இரநூறு. அப்போ five into rate of interest கேட்டிருக்காங்க பை ஹண்ட்ரட். அடிச்சிடலாமா? ஜீரோ ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ, ஒரு நாலு நாலு முப்பது, ஒரு அஞ்சு அஞ்சு சிக்ஸ். அப்போ rate of interest six percentage. இப்போ இந்த இடத்துல நீங்க ஆயிரத்தி இரநூறு போட்டீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுங்கிறது அஞ்சு வருஷத்துக்கான வட்டி. சப்போஸ் இந்த இடத்துல இருநூத்தி நாற்பது போட்டீங்கன்னா இதுல நம்ம என்ன பண்ணோம்? இருநூத்தி நாற்பதுங்கிறது ஒன் இயருக்கான வட்டி. அப்போ நம்பர் ஆஃப் இயர்ஸ் ஒன்னு போடணும். எப்படி போட்டாலும் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இல்லை இதே வேல்யூவை நீங்க அஞ்சு வருஷத்துக்கு போல ஏழு வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணீங்கன்னா இங்க போட்டு மைனஸ் பண்ணணும். ஓகேவா? பாத்துக்கோங்க. அடுத்த சம் இதுவும் அதே மாடல் தான். பாருங்க, ஐந்து ஆண்டுகளில் எவ்வளவு மாறுது? ஐநூத்தி இருபது. ஏழு வருஷத்துல எவ்வளவு? ஐநூத்தி அறுபத்தி எட்டு. இப்போ டிஃபரன்ஸ் டூ இயர்ஸ்க்கு எவ்வளவு? எட்டு நாலு. அப்போ ஒன் இயருக்கு எவ்வளவு? Twenty four. நமக்கு அஞ்சு வருஷத்துல கேட்டிருக்கு. அப்போ five into twenty four is equal to எவ்வளோ வரும்? நூற்றி இருபது. இதில் நூற்றி இருபதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன வரும்? அசல் நானூறு. இப்போ நமக்கு ஃபார்முலா என்னது? S I P N R by hundred. S I எவ்வளவு? நூற்றி இருபது. பி எவ்வளவு? நானூறு. நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளவு? Five. Rate of interest R தெரியாது, பை ஹண்ட்ரட். ஜீரோ ஜீரோ அஞ்சு ரெண்டு நாலு, ஒரு நாலு நாலு ஆறு நாலு இருபத்தி நாலு. அப்போ சிக்ஸ் தான் என்னது ஆன்சர். சரிங்களா? எந்த அசல் ஐந்து ஆண்டுகளில் ரூபாய் ஐநூத்தி இருபதாகவும் ஏழு ஆண்டுகளில் ரூபாய் ஐநூத்தி அறுபத்தெட்டாகவும் தனி வட்டியில் மாறுகிறது அப்படின்னா நமக்கு இந்த கொஸ்டின்ல கேட்டிருக்கிறது வந்து அசல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்கல. நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோம். அசல் அப்ப எவ்வளவு? பிரின்சிபல் நானூறு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போன கணக்குல ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரைக்கும் கேட்டிருந்தாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னா எவ்வளவு? Six percentage. ஓகேவா? இப்போ பாருங்களேன், இதுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளவு? ஒரு பர்சன்டேஜ் ஆறு. அப்போ சிக்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளவு? ஆறு நாலு இருபத்தி நாலு வந்துருச்சா? இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு எவ்வளவு உங்களுக்கு? நூத்தி இருபது. அப்போ நூத்தி இருபது பிளஸ் நானூறு எவ்வளவு? ஐநூத்தி இருபது. அப்போ ரைட் தானே? ஓகேவா? இப்போ இங்க அசலோட கேட்டிருக்காங்க, அதனால அதோட முடிச்சுக்கலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒருவர் ஒரு தொகையை கடனுக்கு கொடுத்ததில் பதினாறில் ஒரு பங்கு வட்டியாக கிடைத்தது எனில் வட்டி சதவீதமும் கிடைத்தது. வட்டி சதவீதமும் காலமும் சமம் எனில் வட்டி சதவிகிதம் என்ன? சரிங்களா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அவன் என்ன சொல்லிருக்கான்? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் நம்பர் ஆஃப் இயர்ஸும் என்னது ஈக்குவல்னு சொல்லிட்டான். சரிங்களா? இப்போ வட்டி எவ்வளவு? அசல்ல பதினாறுல ஒரு பங்கு. நமக்கு அசலுங்கிறது பி எவ்வளவுன்னு தெரியாது, அதனால இதுல பதினாறுல ஒரு பங்கு என்னது வட்டி. அப்ப எஸ்ஐ என்னது? அசல்ல பதினாறுல ஒரு பங்கு. நம்பர் ஆஃப் இயர்ஸும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டும் சேம் சொல்லிட்டா நமக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்கான். அப்போ ஃபார்முலா என்னது? S I is equal to P N R by hundred. வட்டி எவ்வளவு? அசல்ல பதினாறுல ஒரு பங்கு, பி நமக்கு தெரியாது. நம்பர் ஆஃப் இயர்ஸ்க்கு என்னது? R. Rate of interest R by எவ்வளவு? ஹண்ட்ரட். பியும் பியும் கட் பண்ணிடலாமா? அப்போ ஆர் ஸ்கொயர் is equal to இந்த நூறு இங்கே போயிருமா? நூறு பை பதினாறுன்னு இருக்கும். அப்போ ஆர் is equal என்னது? நூறு பை பதினாறு. ஆர் is equal to பத்து பை நாலு. அடிச்சா என்ன வரும்? ரெண்டு ஒன் பை டூ பர்சன்டேஜ். ஓகேவா? புரியுதா? அதாவது அசல்ல வட்டியில வந்து வட்டி வந்து அசல்ல பதினாறுல ஒரு பங்கு. ஓகேவா? அவ்வளவுதான். இதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் டாபிக் நம்ம பார்த்துருக்கோம். பத்து சம் பார்த்துருக்கோம். கொஞ்சம் பொறுமையா பாருங்க, ரிப்பீட்டடா பாருங்க. நீங்க பார்த்து இதை நோட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் டாபிக்ல இருந்து கேட்குற சம்முக்கு எக்ஸாம்பிள் நம்ம கண்டிப்பா ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? Thank you.